செஸ்ட் பெயின்னால இன்னைக்கு அவதிப்படுறவங்க உலகத்தில் ஏராளம், பல மில்லியன் பேர் இருப்பாங்க. செஸ்ட்லேயோ பிரஸ்ட்லேயோ அதுவும் லெஃப்ட் சைடு வலிச்சிட்டா ரொம்ப பெரிய ஒரு மன அழுத்தத்துக்கு உள்ளாகிறாங்க. அது மாதிரி அந்த வலியை சரி பண்ண முடியாமல் ஒரு வருஷமாவோ ரெண்டு மூணு வருஷமாவோ ஈவன் பத்து வருஷமாவோ அலையிறாங்க நிறைய பேர். இதில் என்னன்னா, மற்ற நோயெல்லாம் கூட கொஞ்சம் மிடில் ஏஜ் ஓல்டேஜ்காரங்க அதிகமாக வராங்க. இந்த செஸ்ட் பெயினுக்கு வர்றவங்க பார்த்தா ஸ்கூல் படிக்கிறாங்க, இல்லை காலேஜ் படிக்கிறாங்க, இல்லைன்னா இப்போ தான் வேலைக்கு போகிறவங்க, இருபது வயசு, இருபத்தஞ்சி வயசு, முப்பது வயசு அப்படி இருக்காங்க ரொம்ப பேர். ஈவன் பதினெட்டு வயசு, பத்தொம்பது வயசு அந்த மாதிரி நிறைய பேர். இது வந்து இந்த நோய் என்னன்னு எக்ஸாக்டாக என்னால் சொல்ல முடியும். அண்ட் இதுக்கான தீர்வு என்னன்னு எக்ஸாக்டாக சொல்ல முடியும். இந்த வீடியோவில் சொல்கிறேன். இது ரொம்ப ஈஸியாக சரியாக வேண்டிய விஷயம். ஆனால் டயக்னோசிஸ் வந்து ஒரு மாதிரி போகிறதுனால தான், டயக்னோசிஸ்னால் கிளினிக்கல் டயக்னோசிஸ், அந்த ஃபைண்டிங்ஸை வச்சு அதை யோசிக்கிற விதம் வந்து தப்பாக இருக்கிறதுனால தான் அப்படி போகுது. பேஷண்ட்ஸ் தான் வந்து அதை தப்பாக நினச்சிக்கிறாங்க. இந்த மாதிரி செஸ்ட்லேயோ பிரெஸ்ட்லேயோ வலிச்சா என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, இம்மீடியட்டாக அது ஒரு ஹார்ட் அட்டாக்கோட சிம்டம் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. உங்ககிட்ட நான் ஒன்று கேட்குறேன். ஹார்ட் அட்டாக்குங்கிறது அக்யூட்டாக வந்து, அக்யூட்னா சடனாக வந்து சிம்டம்ஸை காட்டி அப்போவே அட்டாக் வர வச்சு ஒன்றும் பெரிய தொந்தரவை உண்டு பண்ணிடுது, இல்லை இறந்துற அளவுக்கு பண்ணிடுது, இல்லைனாலும் அட்டாக் வந்து ஏதாச்சும் ஒரு இம்பேக்டை உங்கள் மேலே உருவாக்கிட்டு போயிடுது. அப்படி இருக்கிற அட்டாக் வந்து இப்படியே ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், மூணு வருஷம், ஆறு வருஷம்னு வலிச்சிட்டே அழுங்காமையே இருக்குமா? அந்த மாதிரி இருக்கவே இருக்காது. அது அக்யூட் ஆன்செட், அது வந்து வந்துட்டு போயிடும். இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, உங்களுக்கு அப்படி டவுட் இருந்தால் ஒரு இசிஜி எடுங்க, ஒரு எக்கோ எடுங்க, ட்ரெட்மில் எடுங்க, இதெல்லாம் ஒரு தடவை எடுத்து பார்த்துக்கோங்க. அதுக்கேற்ற டாக்டர்கிட்ட போய் நீங்கள் கன்சல்ட் பண்ணிக்கோங்க. ஆனால் மக்கள் பண்ணுறது என்னன்னா, டாக்டர் வந்து இந்த பக்கமே வந்துட வேணாம்னு சொன்னாலும் முப்பது நாற்பது இசிஜி எடுக்கிறது, முப்பது ஏக்கோ எடுக்கிறது, ட்ரெட்மில் எடுக்கிறது, மன அழுத்தத்துக்கு உள்ளாகி இருக்கிறது. இதைத்தான் நான் வேணான்னு சொல்கிறேன். போய் செக் பண்ணுறதுனா பண்ணிக்கோங்க. ஏன்னா அது ஒரு ஆபத்தான டிசீஸ். இப்போவும் சொல்கிறேன், நூற்றுக்கு தொண்ணூத்தஞ்சு சதவீதம் பேர்த்துக்கு இது வந்து ஒரு ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன், ஆங்ஸைட்டி, மன அழுத்தம், சோகம், படபடப்பு, இதனால் சர்வைக்கோஜெனிக் பெயின்னு சர்வைக்கல் ஸ்பைனில் அஃபெக்ட் ஆகி, அது எந்த டெஸ்ட்லேயுமே தெரியாது, எம்ஆர்ஐ எடுத்தால் கூட அஃபெக்ட் ஆகி இந்த மாதிரிலாம் பெயின், தலை சுத்தல், இம்பேலன்ஸ் எல்லாம் வருது. அது தவிர ஒரு கழுத்தெலும்பு தேஞ்சு போயோ, ஜவ்வு வீங்கி, ஜவ்வு தொத்தி, ஜவ்வு விலகி நரம்பு அழுத்தியும் வருது. Cervical spondylitis, disc bulge, disc protrusion, disc prolapse, brachial neuralgia அதில் வருது. ஒரு ஃபைவ் பர்சன்ட் பேர் போய் ரூல் அவுட் பண்ணிக்கலாம். ஏன்னா ரெண்டு சிம்டமும் வந்து வித்தியாசம் இருக்குது, ஆனால் ரொம்ப வித்தியாசம் இல்லை. சாதாரணமாக எல்லாருமே அதை கண்டுபிடிச்சிட முடியாது. வித்தியாசம் ஆனால் கண்டிப்பாக இருக்குது. ஒரு ப்ரொஃபஷ்னலாக இருந்தால் ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க. இப்போ பேஷண்ட்ஸ் வந்து அவங்களுக்கு அவங்களே டயக்னோஸ் பண்ணுறப்ப கண்டுபிடிக்க முடியாத நிலமை வரலாம். ஸோ என்னென்னா, அப்படி டவுட்டாக இருந்தால் ஒரு தடவை எடுத்துக்கோங்க. ஆனால் அதே அதுதான் அப்படின்னு ஃபிக்ஸ்டாக இருக்காதீங்க. அதை விட மோஸ்ட் காமன் அதுவாச்சும் கொஞ்சம் ரேராக இருக்குது. சர்வைக்கல்லேருந்து வர்ற பெயின் தான் இதெல்லாம். இதெல்லாம் பத்து நாள் எக்ஸசைஸ் பண்ணாலே பெர்மனண்ட்டாக போயிடுது. அதனால் அந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க ஃபோன் பண்ணி கன்சல்ட் பண்ணி ஆன்லைனில் பத்து நாளைக்கு எக்ஸசைஸ் பண்ணி நீங்கள் க்யூர் ஆகிக்கலாம். அந்த ஆன்லைனில் பண்ணுற எக்ஸசைஸே ஒரு டயக்னோசிஸாக வச்சுக்கலாம். வருஷ கணக்கில் அதை வச்சிட்ருக்கீங்க. பத்து நாள் ஒரு சைடு எஃபெக்டே இல்லாத ஒரு சிம்பிளான எக்ஸசைஸ் தான் பண்ண போகிறீங்க. அதில் மூணாவது நாலாவது நாளே உங்களுக்கு நல்ல பாசிட்டிவ் ரிசல்ட் இருக்க போகுது, நல்லா குறைய போகுது. அப்படிங்கிறப்ப அதையே ஒரு டெஸ்ட் மாதிரி கூட வச்சுக்கலாம். இதில் குறைஞ்சிட்டா ஓகே, நம் நீங்கள் நினச்சது இல்லைன்னு அர்த்தம் அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கலாம். இப்போ அதுக்குன்னு சில எக்ஸசைஸ் சொல்லித்தரேன். ரொட்டேஷன் கிளாக் வைஸ் ஏழு, ரொட்டேஷன் ஆன்டி கிளாக் வைஸ் ஏழு, கழுத்தை நேராக வச்சுக்கணும். ஷோல்டர் பிரேசிங் ஏழு. அப்புறம் இந்த மாதிரி வச்சுட்டு விரல் நுனி மேலே வச்சுட்டு one two three four five six seven eight nine ten one two three four five six seven eight nine ten two ten counts two three one two three four five six seven eight nine ten one two three four five six seven eight nine ten. இந்த மாதிரி இந்த நாலு எக்ஸசைஸும் ஏழு ஏழு தடவை, ஈவன் மூணு செட்டு இருபத்தோரு தடவை செய்யலாம். இது தவிர மூச்சு பயிற்சி செய்யலாம். அதாவது மூச்சை வயிறு வரைக்கும் இழுக்கிறது ஒரு ஏழு கவுண்ட்டு, வயிற்றுல ஹோல்டு பண்ணுறது ஏழு கவுண்ட்டு, வெளியில் விடுறது ஒம்பது கவுண்ட்டு. ஏன் வெளியில் விடுறது அதிக கவுண்ட்னா, ரெசிடியல் வால்யூம்னு ஒரு கெட்ட காற்று வந்து லங்ஸில் இருக்கும், அது வெளியில் போகிறதுக்காக. இதை ஸ்லோவாக இழுத்தா தான் இந்த ஏழு கவுண்ட்டுக்கு இழுக்க முடியும். இதுக்கு பேர் diaphragmatic breathing, deep breathing or box breathing exercise. வயிறு வரைக்கும் இழுங்க. இப்போ பாருங்கள், மொதல் ஏழு கவுண்ட் உள்ளே இழுத்தேன் வயிறு வரைக்கும், ரெண்டாவது ஏழு கவுண்ட் ஹோல்ட் பண்ணேன், மூணாவது ஏழு கவுண்ட் வெளியில் விட்டேன். மூணாவது இந்த மாதிரி எக்ஸசைஸ் பண்ணி நீங்கள் பெர்மனெண்ட்டாக க்யூர் ஆகிக்கலாம். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணா ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மாதிரி வலி இருக்கிறவங்க உலகத்தில் எங்கே இருந்தாலும் ஃபோன் பண்ணி கன்சல்ட் பண்ணி பத்து நாளைக்கு ஆன்லைன் ஒன் டு ஒன் என்கிட்ட செஷன் எடுத்துக்கோங்க. அண்ட் கண்டிப்பாக க்யூர் ஆகிடுவீங்க. அண்ட் இது மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணா ஃபாலோ பண்ணுங்கள். நான் பிரகாஷ், ஃபிசியோதெரபிஸ்ட்.